Hello guys, Bigg Boss season eight day forty three. So இனி பார்த்தீங்கன்னா மாஞ்சரியோட கேப்டன்ஷிப். சாஞ்சனா பார்த்தீங்கன்னா ஜாமு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டிலில் கேர்ள்ஸ் டீம் மொத்தம் ஆறு பாட்டில் எடுத்துட்டாங்க. அது காரணம் சாஞ்சனா அப்படின்னு அன்ஷிதா பிளேம் பண்ணிட்டாங்க. ஆறு ஜாம் பாட்டில். Big Boss ஏ பார்த்தா திட்டார், என்ன விளையாடுறீங்க, இத்தனை ஜாம் பாட்டிலா, அது கொடுத்துக்க காசோட அதிகமாக ஷாப்பிங் பண்ணி வச்சிருக்கீங்க. அவர் என்ன ஒரு ஆப்ஷன் கொடுத்தாருன்னா, நீங்கள் ஷாப்பிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் பஸ்ஸரை அமுக்குவேன் அப்படின்னு கொடுத்தாரு. உடனே பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் ரெண்டு பேருமே ஷாப்பிங் அடிச்சு தள்ளிட்டாங்க. பாய்ஸ் டீமே பரவாயில்ல, நூற்றி எண்பது ரூபா தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. கேர்ள்ஸ் டீமு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கே அதிகமான ஷாப்பிங். இப்போ ஷாப்பிங் பண்ணதெல்லாம் போச்சு. Big Boss சார் என்ன அனுப்புறாரோ அதுதான் உங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வரணும்னா கேர்ள்ஸ் டீம் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். அவங்க கொடுக்குற டாஸ்க்கு பண்ணணும். முத்து வந்து உள்ள டேபிள் துடைக்க வராரு, க்ளீன் பண்ணுற வர்றாரு, டைனிங் டேபிள் துடைக்க வராரு. அவருக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க. மாஞ்சரி டாஸ்க் கொடுக்குறாங்க. பட் மாஞ்சரி வந்து என்ன பண்றாங்கன்னா பர்பி அப்படின்ற ஒரு எக்ஸசைஸ், அப்புறம் இன்னொரு ரெண்டு எக்ஸசைஸ் எல்லாத்தையும் சேர்த்து தொண்ணூறு தடவை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அண்ட் யாரை பார்க்க சொல்றாங்கன்னா சௌந்தர்யாவை நீ பார்த்துருப்போமா, நீ வந்து அவர் எக்ஸசைஸ் ஒழுங்கா பண்றாரா, பட் அவரை முழுசா பண்ண விடாத, நடுவில் வந்து அவரை ஸ்டாப் பண்ணிடு, ஏன்னா அவ்வளோ எக்ஸசைஸும் பண்ண முடியாது, ரொம்ப உடம்பு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா நடுவில் ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க ரெஸ்ட் ரூம். அதுக்குள்ள என்ன பஞ்சாயத்து ஆயிடுதுன்னா, இவர் நான் மொத்தத்தையும் பண்ணிட்டு தான் முடிப்பேன், மொத்தத்தும் மொத்தம் சேர்த்தா தொண்ணூறு ரவுண்ட் ஆகுது, தொண்ணூறு ரவுண்டும் நான் முடிச்சிருவேன் அப்படின்னு முத்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ரிக்டா இருக்காரு. சௌந்தர்யா எவ்வளோ சொல்லியும் கேட்கல. அதுக்குள்ள பஞ்சாயத்து ஆயிடுது. மாஞ்சரி வெளியேருந்து வரல, ரெஸ்ட் ரூம்லேருந்து வரல. அதுக்குள்ள வந்து பெரிய பஞ்சாயத்து. அருண் வந்துடுறாரு, தீபக் வந்துடுறாரு, எல்லாம் வந்துடுறாங்க. ஏன் இவ்வளோ பண்றாரு, ஏன் இவ்வளோ எக்ஸசைஸ் கொடுக்குறீங்க? மாஞ்சரி வந்து இவர்கிட்ட சொல்றாங்க, முத்து ஓவரா சீன் போடாதீங்க, உங்க திறமையை இங்க காட்டாதீங்க, போதும் அப்படின்னாலும் கேட்கல. நீங்க வந்து தொண்ணூறு தடவை பண்ண சொல்லிட்டீங்க, நான் தொண்ணூறு தடவை பண்ணி தான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்றாரு. அருண் வந்து பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆகுது, பிரச்சனை ஆகுது. அருண் வந்து நான் கேப்டன், கேப்டன் ஒரு வார்த்தை சொன்னீங்களா, ம் நீங்க இப்படி தான் பண்ணிட்டு இருப்பீங்களா, நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ எக்ஸசைஸ் கஷ்டமான எக்ஸசைஸ் கொடுத்தோமா, இல்லை இல்லை நீங்க மட்டும் எப்படி பாய்ஸ்க்கு இவ்வளோ கஷ்டமான எக்ஸசைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. மாஞ்சரி வந்து முத்து வந்து என்னோட ஃப்ரெண்டு, அதனால நான் கொடுத்தேன், உங்க வேலையை பாருங்கன்னா நான் கேப்டன் அப்படின்றார் அருண். நான் கேப்டன், நான் அப்படிதான் கேள்வி கேட்பேன், எப்படி நீங்க இவ்வளோ கஷ்டமான எக்ஸசைஸ் கொடுக்கலாம், உங்களுக்கு நாங்கள் கொடுத்தோமா அப்படின்னு கேட்குறாரு. இது வாசமான பேஸ் தான். மாஞ்சரி சும்மா விளையாட்டு பண்ணியிருக்காங்க, அது வினையாகிவிட்டது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கேர்ள்ஸு பார்த்து தான் கொடுப்பாங்க. அண்ட் டைரக்ட் நாமினேஷன், வர்ஷினி வந்து டைரக்ட் நாமினேட் பண்ணுறாங்க. யாரு? ரயன். அண்ட் முத்துவை டைரக்ட் நாமினேட் பண்ணக்கூடியவர் அன்ஷிதா. அன்ஷிதா சொல்லிட்டு பண்றாங்க, நல்ல player, super player, very good player. Muthu தான் நான் டைரக்ட் நாமினேட் பண்றேன். முத்து நல்ல பிளேயர் சொல்லிட்டு எதுக்குமா டைரக்ட் நாமினேட் பண்ற, லாஜிக்கே இல்லையாமா?
உன்னதான் டைரக்ட் நாமினேட் பண்ணணும், நீ தான் என்ன பண்றேன்னு தெரியல. கன்ஃபெஷன் ரூம்குள்ளே கூப்பிட்றாங்க ஒவ்வொருத்தரையா. ஸோ அங்கே போயிட்டு தனித்தனியாக எல்லாருமே ரெண்டு ரெண்டு பேரை நாமினேஷன் பண்ணணும். ஸோ எல்லாரும் போயிட்டு ரெண்டு ரெண்டு பேரை நாமினேட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பதிமூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க. கேர்ள்ஸில் ஏழு பேர், பாய்ஸில் ஆறு பேர். தப்பிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித், தீபக், சத்யா, அன்ஷிதா. ஜாக்லின் பார்த்தீங்கன்னா வார வாரம் எல்லா வாரமும் வந்துடுறாங்க ஜாக்லின். அவங்க இல்லாத வாரமே இல்லை போல இருக்கு. சௌந்தர்யமும் சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் ஒன்று வைக்கிறாங்க, கேப்டன்ஷிப் யாருக்குன்னு சொல்லிட்டு லெமன் இன் the spoon. விஷாலும் மாஞ்சரியும் ஆடுறாங்க. அதை மாஞ்சரி வின் பண்ணிடுறாங்க. மாஞ்சரிக்கு கேப்டன்ஷிப் போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்க்கு ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அது வந்து வாழைப்பழம் ஊட்டுறது, சரிங்களா? கண்ணை கட்டிடுவாங்க, ஒருத்தர் உட்கார வச்சிருவாங்க, சரிங்களா? அஞ்சு பேர்கிட்ட உட்கார வச்சிருவாங்க. அவங்களுக்கும் கண்ணை கட்டிடுவாங்க, கையை கட்டிடுவாங்க. அப்புறம் இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கும் கண்ணை கட்டிட்டு கையில வாழைப்பழம் கொடுத்துட்டு எதிர்க்க உட்காந்துறவங்க வாயில போயிட்டு ஊட்டணும், சரிங்களா? இதான் டாஸ்க், சரிங்களா? அவங்களால எத்தனை வாழைப்பழம் சாப்பிடும் போதோ தெரியல, வாழைப்பழத்தை ஊட்டிகிட்டே இருக்கணும். இல்லை அவங்க ஏற்கனவே பசியில் தான் இருக்காங்க, அதனால நல்லா வாழைப்பழத்தை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வின் பண்ணது கேர்ள்ஸ் டீம். ஸோ கேர்ள்ஸ் டீமுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்துட்றாங்க, பாய்ஸ் டீம் கம்மியான பாயிண்ட்ஸ். பட் பாய்ஸ் போயிட்டு நல்லா விளையாடிட்டு வந்துடுறாங்க. கேர்ள்ஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா சாஞ்சனா வந்து நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்றாங்க. ஸோ சாஞ்சனா போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜாம் அவங்களோட பார்ட்டா அவங்க ஒரு ஜாம் எடுத்து வைக்கிறாங்க, இன்னொரு ஜாம் எடுத்து வைக்கிறாங்க, அன்ஷிதா ரெண்டு ஜாம் எடுத்து வைக்கிறாங்க, ஜாக்லின் ரெண்டு ஜாம் எடுத்து வச்சிட்டாங்க போல இருக்கு. மொத்தம் ஆறு ஜாம். பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக சொல்லிட்டாரு, ஆறு ஜாமாயா எடுத்து வைப்பீங்க, ரெண்டு பிரெட்டுக்கா? அன்ஷிதா சொல்லிடுறாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சனா வந்து ப்ளேம் பண்றாங்க. அன்ஷிதா வந்து நீ வந்து எனக்கு தெரியும், நம்ம டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன், நான் யார் பேரும் சொல்ல விரும்பல, இத்தனோடு பிரெட்டுக்கு இவ்வளோ ஜாம் போட்டு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வந்து சாஞ்சனா நான் உன்னை தான் சொல்றேன் அப்படின்றாங்க. ஸோ சாஞ்சனாக்கு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாம் என்னுடைய பார்ட்டு, நான் ரெண்டு ஜாம் எடுத்து வச்சிட்டேன், உங்களெல்லாம் யாரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஜாம் எடுத்து வைக்க சொன்னது அப்படின்னு சாஞ்சனா சொல்றாங்க. அவங்களோட தற்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கு, சரிங்களா? சாஞ்சனா பெருசாக தப்பு பண்ண மாதிரி தெரியல, ரெண்டு ஜாம் எடுத்து வச்சுட்டா ஓகே. மற்றவங்க இதெல்லாம் வந்து நம்ம யார் யார் எவ்வளோ எவ்வளோ எடுக்குதுன்னு பார்க்காம இஷ்டத்துக்கு அள்ளி போட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ஃப்ரீ டைம் கொடுத்துட்டாங்க, நீ எவ்வளோ வேணா ஷாப்பிங் பண்ணுங்க, முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் பஸ்ஸர் அமுக்குவேன் அப்படின்ட்டாங்க. பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கம்மியாக நூற்றி எண்பது பாயிண்ட்ஸாக அதிகமாக எடுத்திருக்காங்க. ஸோ பாய்ஸ் எடுத்தது பாய்ஸ்க்கு வந்துடும், ஆனால் கேர்ள்ஸ் எடுத்தது கேர்ள்ஸ்க்கு வராது. Big Boss அனுப்புறது தான் கேர்ள்ஸ்க்கு வரும். ஸோ Big Boss அடிக்கடி சொல்கிறாங்கன்னா ஒழுங்காக விளையாடுங்க, இன்னும் நீங்கள் இந்த வீட்டில் வாழலை, இஷ்டத்துக்கு ஜாலியாக இருக்கிறீங்க, ஒழுங்காக வாழுங்க அப்படிதான் வந்து Big Boss சொல்கிறாரு. அதான் நடந்துட்டு இருக்கு, யாரும் ஒன்றும் சீரியஸாக இல்லை. ஓகே, ஸோ இதான் நடந்தது டே ஃபார்ட்டி த்ரீல. ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் மீட் பண்ணுறேன். Till then, bye from my friend RajaHariVenkat.